ரீசெண்டாக ஒரு புக்கு வந்து படித்தேன். யூஸ்வலாக நான் புக்கெலாம் படிக்க மாட்டேன், அந்த நல்ல பழக்கம்லாம் நமக்கு இல்லை. என்ன பண்ணேன்னா ஒரு புக்கு வந்து ரொம்ப இம்ப்ரெசிவாக இருந்துச்சு எனக்கு. ராபின் சர்மா தான் அந்த புக்கை வந்து எழுதியிருப்பாரு. புக்கு நேம் பார்த்தீங்கன்னா Who will cry when you die, யார் அழுவார்கள் நீங்கள் உயிர் துறக்கையில். ஸோ அதான் புக்கு நேமு. இந்த புக்கில் வந்து அப்படி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, லைஃப் பற்றி அற்புதமாக நிறைய விஷயம் சொல்லியிருக்காங்க. நீங்கள் பிறந்தப்போ வந்து இந்த உலகமே, இந்த பிரபஞ்சமே பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சியாக இருந்திருக்கும். அதாவது உங்கள் பேரண்ட்ஸு, உங்கள் உறவினர்கள், இந்த மாதிரி எல்லாரும் மகிழ்ச்சியாக இருந்திருப்பாங்க. ஆனால் நீங்கள் பிறந்தப்போ வந்து நீங்கள் அழுதுட்டு இருந்திருப்பீங்க, கரெக்டுங்களா? அதே மாதிரி நீங்கள் வந்து இறக்குறப்போ உங்களை சுற்றி இருக்கவங்களாம் வந்து அழணும், நீங்கள் வந்து மகிழ்ச்சியாக வந்து சாகணும். ஸோ இதுதான் இந்த புக்குடைய கான்செப்டே. ஸோ இது மாதிரி ஒரு நிகழ்வு நடந்தால் தான் நம்ம வாழ்க்கை வந்து பிறப்பு இறப்புக்கு ஒரு மீனிங்ஃபுல்லான ஒரு லைஃப் வந்து இருக்கும். நீங்கள் யோசிச்சு பாருங்க, நீங்கள் லைஃப் வாழ்ந்து முடிச்சிட்டீங்க, நீங்கள் இறக்குறப்போ வந்து உங்களை சுற்றி இருக்கவங்க வந்து அழாம சிரிச்சிருந்தாலோ மகிழ்ச்சியா இருந்தாலோ அது வந்து நீங்கள் வாழ்ந்த வாழ்க்கைக்கு ஒரு மீனிங்ஃபுல்லாக இருக்குமா? இந்த வாழ்க்கையில் அப்படின்னு நீங்க என்ன சாதனை பண்ணீங்க? நீங்க இறக்குறப்ப மொத்தம் மகிழ்தானா நீங்க வாழ்க்கையே வாழலை, உங்களால மற்றவங்களுக்கு வந்து ஏகப்பட்ட துயரம் தான் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு அர்த்தம். இந்த புக்ல வந்து ஒரு ஒரு விஷயமா லைஃப் வந்து எப்படி வாழணும், உங்க லைஃப்ல ஒவ்வொரு மூமெண்ட்டையும் வந்து எப்படி நீங்க வந்து ஃபேஸ் பண்ணணும், எப்படி மகிழ்ச்சியா இருக்கிறது, எல்லாமே வந்து சூப்பராக அந்த புக்கில் வந்து அவர் எழுதியிருக்காரு. கண்டிப்பா எப்பேற்பட்ட கோடீஸ்வரனா இருந்தாலும் சரி, அந்த இறப்பை வந்து கண்டிப்பா ஃபேஸ் பண்ணியே ஆகணும். ஆக்கம் ஒரு விஷயம் இருக்கிறதுனால கண்டிப்பா அழிவுன்னு ஒரு விஷயம் கண்டிப்பா இருக்கு. அதனால இருக்கிற கொஞ்சம் இடைப்பட்ட காலத்துல யாருக்கும் வந்து எந்த தொந்தரவும் இல்லாம நீங்களும் மகிழ்ச்சியா மற்றவங்களையும் மகிழ்ச்சியா வாழ விடுங்க.